இப்போ நான் வந்து எங்களுடைய கொல்லிக்கு தான் வந்திருக்கிறேன். எனக்கு பார்த்தீங்கன்னா அடிப்பட்ட பிறகு நான் கொல்லிக்கு அவ்வளோ வர்றதில்லை. இப்போ பார்த்தீங்கன்னா தொடர்ந்து பெஞ்ச மழையில், அந்த டிசம்பர் மாதம் பெஞ்ச மழையில் பார்த்தீங்கன்னா பூஞ்செடிலாம் வந்து கொஞ்சம் எல்லாமே கொஞ்சம் ஊற்று ஓடிடுச்சு. இங்கே பாருங்கள், இதெல்லாம் பாருங்கள், உங்களுக்கு பார்த்தா தெரியும். அந்த செடியெலாம் சுத்தமாக காஞ்சி போச்சு. இந்த மாதிரி ஒரு கிட்டத்தட்ட அப்படியே கனெக்ட் பண்ணிங்கன்னா கூட ஒரு நாற்பது குழி மேலே, நாற்பது குழிக்குன்னா நம்ம வந்து ஒரு குழிக்கு வந்து மூணு செடி வச்சோம். ஒரு நாற்பது குழினா கூட ஒரு நூ நூறு செடிக்கு மேலே வந்து எல்லாமே காஞ்சி போச்சு பெஞ்ச மழையில். அதுக்கப்புறம் பாருங்கள், திரும்பவும் வந்து தண்ணி நின்றுட்டு தான் இருக்குது. இது செடி வச்ச வருஷமே பார்த்தீங்கன்னா தொடர்ந்து மழை பெஞ்சு விட்டு விட்டு ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி அப்பயே எதுவுமே ஊற்று ஓடலை, இந்த மாதிரி செடியும் காஞ்சி போகல. ஆனால் இப்போ லாஸ்ட்டாக வந்து டிசம்பரில் பெஞ்ச இந்த ரெண்டு மூணு நாள் மழையில் வந்து அவ்வளோ மழை பெஞ்சாலும் எவ்வளோ செடி, நூறு செடிக்கு மேலே நம்மளது போயிடுச்சு. அதே போல் செடியை வந்து மழை பெய்யுதுன்னு சொல்லிட்டு நானும் அடிப்படையில் வந்து கவனிக்காம விட்டதால எல்லாமே வெள்ளை முடக்கு வந்துருச்சு. பூ அவ்வளோ வரல. உங்களுக்கு பார்த்தாவே தெரியுங்க பாருங்கள், வெள்ளை முடக்கு எப்படி இருக்குது பாருங்கள், ஃபுல்லாக வெள்ளை முடக்கு. ஃபுல்லாகவே வந்து வெள்ளை முடக்கு விழுந்துடுச்சு. அதுபோல் உளுந்துலாம் கூட பார்த்தீங்கன்னா வந்து உளுந்து வந்து போன மழைக்கே வந்து ஃபஸ்ட்டு பெஞ்ச மொதல் மழைக்கே வந்து எல்லாமே வந்து ஒரு மாதிரி எல்லாம் காஞ்சி போச்சு. காஞ்சி போனது போக சும்மா கொஞ்சம் கொஞ்சம் அப்படி நின்றுட்டு இருக்கு. செடி மட்டும் தெரியும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா, அது ஒன்றும் காயும் இல்லை, காய் கூட எதுவும் எத்து எதுவுமே இல்லை. ஆனால் கொஞ்சம் செடி மட்டும் நின்றுட்டுருக்கு. இதான் வந்து நம்ம ஏற்கனவே பழைய வீடியோவில் பார்த்த முல்லைப்பூ செடி தோட்டம். இந்த வருஷம் நம்ம கவனிக்காம விட்டோம். எனக்கு வந்து ஜூன் மாதம் அடிப்பட்ட பிறகு நான் பூஞ்செடியை கவனிக்கவே இல்லை. ஸோ அதனால் வந்து இந்த வருஷம் இந்த மகசூல் அவ்வளோ இல்லை, சொல்லிக்கிற அளவுக்கு இல்லை. ஏற்கனவே பழமொழி சொன்னாங்களே, அது போல் வந்து பார்க்காம கெட்டுடுச்சு. ம் என்ன பண்ணுறது, அது போல் ஆயிடுச்சு. லாஸ்ட்டாக ஒரே ஒரு விஷயம் மட்டும் சொல்லிக்கிறேன். நம்ம வந்து என்ன வேலை செஞ்சாலும் சரி, என்ன பண்ணாலும் சரி, நம்ம கூட இருக்கிறவங்களோ இல்லை தெரிஞ்சவங்களோ சுற்றி இருக்கிறவங்களோ நம்ம செய்யணும்னு நினச்சதை அவங்க செஞ்சிட்டாங்க, அதனால் நம்ம வந்து அதுக்கப்புறம் செய்யக்கூடாதுன்னு நம்ம நினச்சிருந்தா கண்டிப்பாக நம்மளை விட முட்டாள் யாரும் இருக்க மாட்டாங்க. ஸோ வந்து நீங்கள் என்ன வேலை செஞ்சாலும், என்ன தொழில் செஞ்சாலும், எங்கே எந்த வேலை எங்கே எங்கே செஞ்சாலுமே நீங்கள்.